கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளிலேயும் சங்கீதம் 118 அதனுடைய 5வது வசனத்தை வாசிக்கிறேன். நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமா? உன் நெருக்கத்திலிருந்து பெருக்கத்தை கொண்டு வருகிறவர் என்று பேச விரும்புகிறேன். தாவீது நெருக்க வருகிற நேரத்திலேயெல்லாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவார். அப்பொழுது அவர் இருக்கிற நெருக்கத்திலிருந்து கர்த்தர் அவரை பெருக்கத்துக்கு நேராய் கொண்டு விடுவார். இன்னைக்கு உனக்கு நெருக்க வரும்போது யாரை நோக்கி கூப்பிட்டா பெருக்கமாகும் தெரியுமா? கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது பெருக்க வரும். 1 சாமுவேல் 30வது அதிகாரம் அவனுடைய 6வது வசனத்தை பாருங்க. தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான் அப்படின்னு பைபிள்ல இருக்கு. தாவீது அவனுடைய மனைவிகளை இழந்து, பிள்ளைகளை இழந்து, உடைமைகளை இழந்து, சின்ன சின்ன காரியங்களை இழந்து, பெரிய பெரிய காரியங்களை இழந்து நின்று பயங்கரமான நெருக்கம். அந்த நேரத்துல அவன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது அவன் எதையெல்லாம் இழந்தானோ அதையெல்லாம் அவன் திருப்பி கொண்டான். தேவ பிள்ளையே, இன்னைக்கு உன் நெருக்கத்துல உன் பணத்தை இழந்துட்டியா, உன்னுடைய சுகத்தை இழந்துட்டியா, உன் பலனை எல்லாம் இழந்துட்டியா? கர்த்தர் சொல்றாரு, உன் நெருக்கத்துல கர்த்தர் உனக்கு ஒரு பெருக்கத்தை கொண்டு வருவா. ஒரு உதாரணத்தை சொல்றேன். எல்லாரும் நினைக்கிறீங்க ஆப்பிளுக்குள்ளதான் விதை இருக்குதுன்னு. அப்படி நினைக்கிறவங்க உங்க சிந்தனைக்கே சொல்றேன், ஆப்பிளுக்குள்ள விதை இல்லைங்க, விதைக்குள்ளதான் ஆப்பிளையே கர்த்தர் மறைச்சு வச்சிருந்தா. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த நெருக்கத்துக்குள்ளதான் கர்த்தர் பெருக்கத்தை மறைச்சு வச்சிருக்கிறாரு. அதை கண்டிப்பா உங்களுக்கு தருவாருங்க ஆண்டவர். ஹல்லேலூயா. சோ அதனால அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை எந்த அளவுக்காய் ஒடுக்கினார்களோ, எந்த அளவுக்கு நெருக்கினார்களோ, அந்த அளவுக்கு அவர்கள் பலுகி பெருகினார்கள். இந்த காலை நேரத்துல ஒடுக்கப்பட்ட இடத்துல நீ பெருகுவேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். சிறுமப்பட்ட இடத்துல உன்னை பெருமையாய் கர்த்தர் வாழ வைப்பார். ஜோமனும்.
அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி சொல்றேன். நீர் எங்களோடு பேசின நல்ல தீர்க்க தரிசனமான வார்த்தைகளுக்காய் நன்றி. உம்முடைய வல்ல நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.